உறவுகளுக்கு வணக்கம். 2 தினங்களுக்கு முன்னாடி நடந்த ஈரோடுல பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் நடத்தினாரு. அதில் நம்ம வரவேற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்களை விழிப்புணர்வு அடைகிறதுக்கு எது யார் வேணாலும் எந்த கூட்டத்தை வேணாலும் நடத்தலாம், அதில் ஆதரவும் வச்சுக்கலாம், அதை தவறு இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரியதாக பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு பகுதி சார்ந்த விஷயங்கள் பெருசாக பேசினாருன்னா பெருசாக பேசலை. எதை பேசியிருக்கணுமோ அதை பேசலை, யாரை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கணுமோ அதை பெரிதாக குரல் கொடுக்கல. எப்பவும் வழக்கம் போல திமுகவை மட்டும் எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு. திமுக வலிமையை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல தான் எல்லா கட்சிகளும் இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா திமுகவை மட்டுமே எதிர்த்துக்கிட்டு இந்த இடத்துல பிஜேபிக்கு ஆதரவு நிலைப்பாடுல எந்த எதிர்ப்புமே இல்லாம மௌனம் காத்து போறது நல்லா நம்ம சிந்திச்சு பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இது மறைமுகமா ஒரு சில அணிகளுக்காக இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ உருவாக்கப்படுகிறது மாதிரி தான் நமக்கு தெளிவா தெரியுது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, இப்ப தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய ரசிகர்களாக உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லி ஆரம்பத்துல வந்த கட்சியில இன்னி வரைக்கும் மாநில பொறுப்புல பாத்தீங்கன்னா பெரிதாக தமிழக வெற்றி கழகத்துல ரசிகர்களுக்கு இடம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரே ஒரு சகோதரி தமிழக வெற்றி கழகத்தின் ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ரசிகரா இருந்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு. அவங்களும் பெரிதா களத்துல என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாருமே ரசிகர்களா இல்லாதவர் தான் மாநில பொறுப்புல வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாக பத்திரிகையாளர் சார்ந்தவங்களும் கொஞ்சம் பிரபலமா இருக்கிறவங்களும் தொடர்ந்து வராங்க, தொடர்ந்து அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுது. ஆனா இந்த மாவட்ட பொறுப்பை தாண்டி ரசிகர்களுக்கு பெரிதாக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா அதை தாண்டி பொறுப்பு யாருக்கும் கொடுக்கப்படல. மாவட்டத்துக்கு கீழே இருக்கிற அடுத்த நிலை பொறுப்புகள் தான் கொடுக்கப்படுது. இவ்வளவுதான். மாவட்டத்துல எப்படி வந்துட்டு களம் பண்ணணும், அந்த மக்கள் கிட்ட தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு போய் சேர்க்கணும், இதற்கு மட்டும்தான் அந்த ரசிகர்களை இளைஞர்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் வெளிப்படையாவே தெரியுது. மாநில அளவுல இருக்கிற எந்த பொறுப்புலையும் பெரிதாக ரசிகர்களா இருந்தவங்க யாருன்னா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு சில பேச்சாளர்கள்ன்றவங்களும் அவங்க ரசிகர்களான்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு சிலர் ஏற்கனவே வெவ்வேறு கட்சியில பயணம் பண்ணவங்க நமக்கு வெளிப்படையா தெரியும். அவங்களெல்லாம் இன்னைக்கு கட்சியில வச்சுக்கிட்டு தான் இந்த கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒருபோதும் தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு மக்கள் நலனுக்காக வந்திருக்கிற கட்சி என் ரசிகர்களையும் நானும் அந்த அரசியல் மயப்படுத்த போறேன், அவங்கள அதிகாரத்துல கொண்டு வர போறேன்னு சொன்னேன். இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல ரசிகர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கானா பொறுப்புல மிகப்பெரிய மாநில பொறுப்புலலாம் எதுவும் பெருசா கொடுக்கப்படல, மாவட்ட பொறுப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்ட பொறுப்புல இருக்கிற சில நபர்களோட தவறான செயல்களும் நம்ம வெளிப்படையா பார்க்க முடிகிறது. அதன் மூலமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது எல்லாமே நம்ம வெளிப்படையா பார்க்கிறோம். ஆனா இந்த இளைஞர்களுக்கு ஒரு விஷயம் புரியல. விஜய் வந்தா வந்து நல்லது செய்வார் நல்லது செய்வார்னா இது வரைக்கும் விஜய் எந்த நல்லது செஞ்சிருக்காருன்னா அதை வந்து பெருசா பேசுறதே கிடையாது. அவர் வந்தா செய்வாரு. சரி, கட்சி கொள்கை தலைவர்களை பத்தி சொல்லுங்கன்னா அந்த புரிதலும் பெருசா இல்லை. சரி, இது எத்தனை தொகுதிகள் இருக்கு தமிழ்நாட்டுலன்னு கேட்டா அதுவும் தவறுதலா தான் சொல்றாங்க. கட்சி தொடங்கி 2 ஆண்டு காலம் ஆகுது. 2 ஆண்டு காலமாக இந்த உங்க கட்சிக்குள்ள இருக்கிற அந்த உறவுகளை ஒரு அரசியல் மயப்படுத்தி அரசியல்னா என்ன, மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வா பேசணும், எப்படி பேசணும், தேர்தல்னா என்ன, தேர்தலில் எத்தனை தொகுதி, ஒன்றியம்னா என்ன, மாவட்டம்னா என்ன, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை கூட அந்த சகோதரர்கள் சொல்லிக் கொடுக்காம நீங்க கூட்டத்தை மட்டும் கூட்டிக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்துட்டு ஊடகங்கள்ல பார்க்கும்போது விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இது தெரியுதா தெரியலையான்னு தெரியல விஜய் அவர்களுக்கு. விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களே எப்படி ரசிகர்களா வச்சிருந்தாரோ இந்த நிமிடம் வரைக்கும் அந்த ரசிகர் மனப்பான்மையிலே வச்சிருந்தா எப்படி அரசியல் மயப்படுத்த முடியும்? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாருமே அரசியல் பக்குவப்பட்டு அரசியல் படிக்கணும், அரசியல் தெரிஞ்சுக்கணும். அரசியல் வரலாற்றை படிக்கிறது எந்த தவறுமே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அரசியல் பேசணும். ஒவ்வொரு நிமிடமும் அரசியல் பேசுறாதான் இந்த அரசியல்ல திராவிட கட்சிகள் செய்யும் அவதூறுகள், ஊழல்கள் எல்லாமே அம்பலப்படுத்தப்படும். மௌனம் காத்து சகிப்பு தன்மையோட போய்கிட்டு இருந்தா ஒருபோதும் வந்து இந்த மாற்று அரசியலை விதைக்க முடியாது. அண்ணன் சீமான் சொல்றதுதான். அந்த மாற்று அரசியலை விதைக்க வந்த விஜய் அவர்கள் ஒருபோதும் அவங்களோட ரசிகர்களுக்கு எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கறது கிடையாது. ஒரு ரசிகர் தவறு செய்தா இப்படி செய்யாதீங்க, இனி வரும் காலங்கள்ல இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விடணும், இல்ல ஒரு காணொலி போட்டு பேசணும், அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி உத்வேகத்தை எதனா கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவர் ஒரு கூட்டத்துக்கு வர்றதுக்கு ப்ரிப்பேர் ஆனார்னா 10 நாட்கள் முன்பு என்ன பேசணும் ஏது பேசணும் எல்லாமே ஸ்கிரிப்டடா கொடுக்கப்படுது. அந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் படிச்சுட்டு போறாரு. அந்த ஸ்கிரிப்டை படிக்கும் பொழுது அந்த எழுத்து பிழைகள் வந்துட்டா கூட தடுமாற்றத்துல நிக்கிறார். எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். சரி, விஜய் அவர்கள் நம்ம குறை சொல்லல. ஸ்கிரிப்ட் மூலமா ஆரம்ப காலத்துல இருந்தே படத்துல நடிக்கும் பொழுது அந்த கதை வசனங்கள் ஸ்கிரிப்ட் கொடுக்கப்படும், அதை படிப்பாரு, அதை நடிப்பாரு, அதை நம்ம ரசிச்சு பார்த்தோம். அதுல மாற்று கருத்து கிடையாது. நடிப்பு வேற, களம்ன்றது வேற. ஒரு அரசியல் களம், மக்கள் களம், மக்களுக்கான நலனுக்கான மக்களுக்காக வந்து நிக்க வேண்டிய களத்துல எந்த இடத்துல விஜய் நின்று இருக்காருன்னா, இது வரைக்கும் அதிகபட்சமா இந்த 2 ஆண்டு காலங்கள்ல 2 மாநில பொதுக்கூட்டங்கள் போட்ட அந்த மேடைகளை பேசுகிறாரு, பொது மாநாடுல சில இந்த ரோட்டு ஷோ நடத்துற இந்த இடத்துல பேசியிருக்காரு. அதிகபட்சமா ஒரு 6 இடத்துல இருந்து 8 இடத்துக்கு தான் வெளியே வந்திருக்கிறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்துக்காக வெளியே வந்திருக்காரு. இவ்வளவுதான். அதிகப்படியா ஒரு 10 இடத்துக்கு கூட மக்களை சந்திக்க நேரடியா வந்தது பாத்தீங்கன்னா 10 கூட இருந்திருக்காரு. இப்படிதான் இருக்கு. இவர் எப்படி வந்து ஒரு மாற்று அரசியலை கொடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வரைக்கும் மாற்று அரசியலுக்காக அவர் என்ன பேசியிருக்காரு? எதனா பேசியிருக்காருன்னா, அரசியல்ல கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் மூலமா எப்படி ஒரு டைலாக் பேசுவாங்களோ அதே மாதிரி படத்துல வர டைலாக் மாதிரியே அந்த டைலாக் தான் பேசிட்டு இருக்காரு. தவிர அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, இந்த மாநாடுகள் இவர் போற பொதுக்கூட்டங்கள்லாம் நாம நடிக்கிற திரையில நடிக்கிற அதே கேமரா மாதிரி தான். என்ன இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கும், இப்போ நம்ம ஒரு மாநாடு பொதுக்கூட்டம் போடும்போது நம்மளை சுத்தி ஒரு 30 50 100 கேமராக்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. நம்மளுக்கு ஒன்றும் புரியல. நாம ஒரு விஷயத்த மக்கள் திரும்ப திரும்ப நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான். எந்த அடிப்படையில விஜய் வந்துட்டு இந்த மக்கள் ரசிகர்கள் நீங்க நம்புறீங்க? எனக்கு அதுக்கான ஒரு விடை இன்னும் கூட கிடைக்கல. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்திருக்கட்டும், அதை வரவேற்கிறோம். அரசியல் களத்துக்கு வந்து அவரோட இருந்த ரசிகர்கள் யார் மாநில பொறுப்புல சிறந்து விளங்கி நிக்கிறாங்க கூடன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஒட்டுமொத்த வெவ்வேறு கட்சிகள்ல இருக்கிற எல்லோரையும் அரவணைக்கிற வேலையா பேரம் பேசி வர வச்சு அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு யாரெல்லாம் விஜய் ஒரு நேரத்துல எதிர்த்தாங்களோ அவங்க அப்படியே ஆதரவு நிலைப்பாடுல மாறுறாங்க. ஆதரவு நிலைப்பாடு மாறினதுக்கு அப்புறம் ஓரிரு மாதங்கள் காலத்துக்கு அப்புறம் அரசியல் மூலமா கட்சியில வந்து இணைகிறாங்க. இப்படிதான் நடந்துக்கிறது. இதை நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த கால சூழலை நீங்க நினைக்கலாம், இவர் நம்ம அண்ணனுக்காக பேசிட்டு இருக்காரு, அண்ணனுக்காக அவங்க வளர்ந்துட்டு வருவாங்களே தவிர கட்சி வளராது. ஒருபோதும் மக்களாகிய ரசிகர்களுக்கு நீங்க வளரவும் முடியாது, இந்த கட்சியும் வளராது. ஒரு மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் ஐயாவை தான் இதுக்கு உங்களுக்கு உதாரணமாவே சொல்லணும். ஏன்னா கடந்த 2016 காலகட்டங்கள்ல அவருடைய அரசியலை நீங்க தெளிவா பார்க்கலாம். அவர் வரும் பொழுது அவர் வந்த முதல் தேர்தலிலே தன்னுடைய வாக்கை 11% நிரூபித்து வந்தார். ஒரு சட்டமன்ற வேட்பாளர்ல அவர் விருதாச்சலம் தொகுதியா அவருடைய தொகுதியில வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாவது தேர்தலில் கூட்டணி அமைக்கிறார். கூட்டணி அமைத்து அம்மையார் ஜெயலலிதா கூட்டணி அமைக்கிறாரு. கூட்டணி அமைத்து 28 தொகுதியில ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவர் ஆகிறார். அதற்கப்புறம் ஒரு தேர்தல் சமரசம்ல முரண் ஏற்படுது, கூட்டணி கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா 2016ல அது ஒரு ஸ்கேம் மாதிரி நடந்தது. இவர் தான் ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் அவரோட ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியா நின்னாங்க. அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி, மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி மக்கள் கிட்ட எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாம மக்களை வந்து தேர்தலை பிரிக்கிற வேலையை மட்டும்தான் செஞ்சாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இரண்டு திராவிட கட்சிகள் ஒன்றிணைந்து தான் செஞ்சதுன்னு சொல்லலாம். இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டுமே இந்த விஷயத்தை செஞ்சாங்களா நம்ம சொல்ல முடியாது. இரண்டு கட்சியிலையும் ஒருங்கிணைந்து அந்த கட்சி மக்கள் நல கூட்டணிக்கு ஒரு ஆதரவு கொடுத்து எல்லாரும் மக்கள் நல கூட்டணியில போய் நிக்கிற மாதிரியும், இதை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட சமீபத்திய மேடையில சொல்லியிருந்தாரு, நாங்க வந்துட்டு திமுக இந்த முறை 200 தொகுதிக்கு மேல நிக்கிறோம்னா தயவு செஞ்சு நாங்க கூட்டணியில உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது கஷ்டம், அதனால நீங்க வேற எதனா கட்சி கூட்டணி போய்க்குங்க, ஆனாலும் நம்ம நட்பு உறவு தொடரும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு அண்ணன் திருமாவளவனே பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் மக்கள் நல கூட்டணி போயிருக்காரு. இப்படி ஒரு விஷயத்தை பேசிட்டு இப்படி போயிருக்காருன்னா இதுவே நம்மளுக்கு முரணாப்படுது. இப்போ அந்த மாதிரி தான் நமக்கு இதெல்லாம் படுது. உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு புதிய புதிய ஆட்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வராங்க, ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா அது மாற்றம் வராது. இது ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசி கடந்த 15 ஆண்டு காலமாக ஒரு சிறந்த ஒரு மக்கள் கிட்ட ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஈர்ப்பை பெற்று மக்கள் கிட்ட ஒரு தனித்து நிற்கும் கட்சி தமிழகத்துல நாம பார்த்தது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற எந்த கட்சியுமே இந்த நிமிடம் வரைக்கும் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து எந்த கட்சியினோட கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கோம். 4 தேர்தல்கள், பொது தேர்தல்கள் 4 தேர்தல்கள் தனித்து நின்று 36 லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு அரசு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்று மூன்றாவது தமிழகத்தின் பெரிய கட்சியின் அங்கீகாரம் பெற்றிருக்கும். இன்று 5வது முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். இப்படி ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 15 ஆண்டு காலம் ஆகுது. ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்து நம்ம ஒரு தேர்தலை சந்திக்கவே 15 ஆண்டு காலம் செலவு செய்துதான் நம்ம நிக்கிறோம்.
காரணம் என்னன்னா, மக்கள் கிட்ட விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வு இருந்தாலும் அந்த மக்களை பணத்தின் மோகம் கொண்டு, இலவச மோகம் கொண்டு ஒரு தாகத்தை உருவாக்குறாங்க. அந்த தாகம் தான் இந்த இலவசம், இந்த பணம். இந்த தாகம் மக்கள் கிட்ட என்றுமே இருக்கு. தேர்தல் வந்தா இந்த அறியாமையை ஒரு தாகம் தான் நம்ம சொல்லணும். அந்த தாகத்தை வைத்து வைத்து தான் இந்த திராவிட கட்சிகள் அரியணையில உட்காந்துருக்கு. ஆனா மக்கள் இப்ப விழிப்புணர்வோட இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, என்ன அது வாக்களித்து வெற்றி பெற வைத்து இந்த ஒட்டுமொத்த பிம்பத்தை உடைத்து தமிழ் தேசியத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.